முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குடும்பத்தில் அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தவர் சீக்கிரமாவே கம்பி என்ன போறதா ஒரு தகவல் உலாவிக்கிட்டு இருக்குது. அதை பத்தி எந்த செய்தி சேனலும் பேச மாட்டேன்றாங்க. நாம பேசுவோம். தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு தலைப்புச் செய்தியா என்ன இருக்கும்? ஸ்டாலின் அவர்களுடைய பேத்தியின் கணவர் ஈடி ரைடுக்கு உள்ளாகி இருக்கிறார், எந்நேரமும் அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். ரெண்டாவது என்ன இருக்கணும்? டாஸ்மாக் நிர்வாக அதிகாரி வீட்டுல இடி ரைடு, ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கிறதா தகவல் ரெண்டாவதா இருந்திருக்கணும். மூணாவதா என்ன இருந்திருக்கணும்? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நெருங்கிய நண்பர் ரதீஷ் விரைவில் கைது செய்யப்படலாம் அப்படின்றது இருக்கணும். நாலாவது அதிமுக்கியமானது, எல்லாத்துக்கும் முதன்மையா இந்த செய்தி இருந்திருக்கணும். திமுகவுடைய இளைஞரணி நிர்வாகி பேர் என்ன? யாரு பேரு? தெய்வ செயல். பேரை பாத்தீங்கன்னா தெய்வ செயல். அந்த பிக்காளிப்ப என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? இருபதற்கும் மேற்பட்ட பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறான். அதுவும் இருபது இருபது வயசு பொண்ணுங்களா பார்த்து ஒரு பெண் துணிஞ்சு வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. திமுக காரன் என்பதனால யாரும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. தைரியமா அந்த புள்ள வந்து பேசியிருக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு போலவே விசாரிச்சா இதுல பல பேர் சிக்குவான் போல இருக்கு. அப்படியாப்பட்டது இன்னொரு முக்கியமான செய்தியா இருக்கும். ஆனால் எந்த செய்தி சேனலும் அதை பத்தி பேசலங்க, எந்த செய்தி சேனலும் பேசல. அதை விட்டுட்டு பாமக காரங்களையே கூப்பிடாம பாமக பத்தி விவாதம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பாஞ்சு லட்சம் பேர் திரண்டிருந்த பிரம்மாண்ட மாநாட்டை பத்தி தலைப்புச் செய்தியா போடாம இப்ப என்னமோ பாமக பத்தி தலைப்புச் செய்தி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த பிக்காளி பயலை பத்தி அப்புறம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி விஷயத்துக்கு வருவோம். செய்தி நம்பர் ஒன்று, யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன்? டான் பிக்சர்ஸ் என்கின்ற நிறுவனத்தினுடைய முதலாளி. சரி, டான் பிக்சர்ஸ் எப்ப திரைத்துறையில கால் பதிக்கிறாங்க? அவர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான். ஓ, அவருடைய மனைவியின் ராசி அப்படியோ? ஏன்னா மனைவி ராசி, ஒரு பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தாங்கன்னா பொண்டாட்டி ராசிக்கு ஒருத்தர் பெரும் பணக்காரர் ஆகிறது இல்லையா? அப்படியாப்பட்ட ராசி தான் இவருக்குமே கூட. அப்ப யார் இவரு யார் இவர் கல்யாணம் பண்ணாரு? அப்படியாப்பட்ட ராசிக்காரங்க யாரு? அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நம்ம ஸ்டாலின் அவர்களுடைய பேத்தி. ஸ்டாலின் அவருடைய பேத்தின்னா உதயநிதி அவருடைய பொண்ணா, இல்லைன்னா சபரீசன் பொண்ணா? அதெல்லாம் இல்ல. கலைஞர் கருணாநிதி குடும்பத்தை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கலைஞர் கருணாநிதி குடும்பத்தை பத்தி பாக்கணும்னா கமலஹாசனுடைய மீட்டிங்கை பாக்குற கதை தான். புரியாத புதிராகவே இருந்துகிட்டு இருக்கும். ஆனா கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. கலைஞரின் மூத்த மனைவியினுடைய முதல் மகனான மு க முத்துவின் மகளின் மகள் மகளைத்தான் மணந்திருக்கிறார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். அதாவது மு க ஸ்டாலின் அவர்களுடைய மூத்த அண்ணன் மு க முத்துவின் பேத்திய, அதாவது மு க ஸ்டாலினுக்கும் பேத்தி தான், அவரைத்தான் ஆகாஷ் பாஸ்கரன் மணந்திருக்கிறார். அப்ப மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நெருங்கிய உறவு. சரி, மு க ஸ்டாலினுக்கு மட்டும்தான் உறவா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் உறவு இல்லை. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய அத்தை மகன் வாலடி கார்த்திக்கும் இவர் நெருங்கிய உறவினர். அப்ப இவர் திமுக குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், கரெக்டா? ரொம்ப வேண்டப்பட்டவர். அப்படியாப்பட்ட ஆகாஷ் பாஸ்கரன், அதாவது ஸ்டாலினுடைய பேத்தியின் கணவர், அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய நெருங்கிய உறவினர், அவர் தான் இன்னைக்கு இடி ரைடுல சிக்கியிருக்கிறார். ஏன் இடி ரைடுல அவர் சிக்கியிருக்கிறாரு? எப்ப இவரு கலைஞர் குடும்பத்துல பொண்ணு கட்டினாரோ அதுல இருந்து திடீர்னு ஐநூறு கோடி ரூபாய்க்கு படத்துல திரைப்படம் எடுக்கிறதுக்காக முதலீடு பண்ணியிருக்கிறார். எப்படியா இவர்கிட்ட ஒரே நேரத்துல ஐநூறு கோடி ரூபாய் வந்துச்சு அப்படின்னு தான் இன்னைக்கு இடி விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, அவருடைய பட நிறுவனத்தின் பெயர் என்ன? Dawn Pictures. Don என்ன? டிஓஎன் டான். அந்த டான் இல்ல, டிஏ டபிள்யூ என் அந்த டான். அதுக்குன்னா ஒரு உதயம்ன்ற ஒரு அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன், உதயம் அப்படின்ற ஒரு அர்த்தம். அப்ப மறைமுகமா உதயநிதி ஸ்டாலினுடைய சப்போர்ட்டும் இருக்குன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்ப கலைஞர் குடும்பத்துல நடக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி இந்த செய்தி சேனல் பேசாது. கலைஞருடைய கொள்ளு பேத்தியினுடைய கணவரை பத்தி இந்த செய்தி சேனல் பேசாது. மு க ஸ்டாலினுடைய பேத்தி வீட்டுக்காரரை பத்தி இந்த செய்தி சேனல் பேசாது. இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறப்ப பாமகக்குள்ள என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கறாங்க. சரி, அடுத்த விஷயம், டாஸ்மாக் நிறுவனம் தமிழ்நாட்டு அரசு நிறுவனம், மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட நிறுவனத்தினுடைய ஒரு நிறுவனம் தான் டாஸ்மாக் நிறுவனம். அந்த டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குன்னு அதனுடைய முதன்மை நிர்வாகி விசாகன் வீட்டுல ரைடு நடக்குது. எப்படி விசாகன் வீட்டுல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடக்குதுன்னா மக்கள் பணம் ஆயிரம் கோடி ரூபாய் சுட்டி இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதை பத்தி எந்த செய்தி சேனலும் பெருசா பேச மாட்டேன்றாங்க, அதை பத்தி எதுவும் பேச மாட்டாங்க. சரி, இன்னொருத்தவர் இருக்கிறான், ரத்தீஷ். இந்த ரத்தீஷ் யாருன்னு பார்த்தா உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர். அவர்கிட்டையும் இடி ரைடு நடக்குது. அப்ப கருணாநிதி குடும்பத்தை சுத்தி, ஸ்டாலினை சுத்தி இவ்வளவு இடி ரைடு நடக்குது. ஏறத்தாழ மூன்றாயிரம் நான்காயிரம் கோடிக்கு மேல முறைகேடு நடந்திருக்கிறதா சந்தேகிச்சு இடி ரைடு நடக்குது. எப்ப வேணா யார் வேணாலும் கைது செய்யப்படலாம், கம்பி எனலாம்னு சொல்லப்படுது. அதை பத்தி பேசல. சரி, அதை பத்தி தான் பேசல, என் வீட்டு காசோ தானே அப்படின்னு ஊழல் தமிழ்நாட்டுல பழகி போன ஒன்று, அதுவும் திமுக கூடவே பிறந்ததுன்னு பேச மறுத்துட்டீங்க. இன்னொரு பக்கம் இருபது பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறான் ஒரு பாவி பையன், பேரை கேட்டா தெய்வ செயலா. அரக்கோணம் பகுதியில திமுகவுடைய இளைஞரணி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தெய்வ செயலர் என்ற ஒரு பையன் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை அவருடைய வாழ்க்கையை சீரழிச்சிருக்கிறான். அதுல ஒரு பெண் துணிஞ்சு வந்து அந்த குற்றவாளிக்கு மீது குற்றம் சுமத்தி அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்கறாங்க. அந்த பொண்ணு தைரியமா சொல்லுதுங்க, இவன் திமுக காரன் என்பதாலே இவன் மேல யாரும் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. கேட்டா அவனே திமுக சொல்றான், நான் திமுக காரன் என் மேல நடவடிக்கை எடுத்துருவாங்களான்னு கேக்குறாங்க. இப்ப திமுக காரன்னா கள்ளச்சாராயம் கண்ணுக்குட்டி மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு லைசன்ஸ் கொடுத்துடுறீங்க. இப்ப இந்த மாதிரி யாருக்கும் லைசன்ஸ் கொடுத்துடுறீங்களா? என்னங்க ஒரு அட்டுழியம்! இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டாமா? இது ஏங்க உங்க கட்சிக்கு தாங்க கெட்ட பேரு. உங்களுக்கு தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடக்குதுன்னு நான் சொல்ல வரல. உன் கட்சிக்காரங்களை பெரும்பான்மையானவன் இப்படி பண்றானே, அதை நீங்க தானே கண்டிச்சு வைக்கணும், நீங்க தானே அதை ஒழுங்குபடுத்தணும். இது ஒரு திமுக தலைவர் என்பது தானே, இது நாட்டுடைய முதல்வர்.
நாட்டினுடைய முதல்வர் அவ்வளவு பொறுப்பாக தன் கட்சியை நிர்வகிக்க வேண்டாமா? தன் கட்சியிலேயே யார் சரியா இருக்கிறா யார் தப்பா இருக்கிறான்றதை தெரிஞ்சுக்காம நீங்க நாட்டை எப்படி நிர்வகிக்க முடியும்? நாட்டை எப்படி நிர்வகிக்க முடியும்? ஒரு திமுக பொறுப்பாளர் இருபது பெண்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி இருக்கிறான். அதை பத்தி எந்த செய்தி சேனலும் அப் கட்சி பேசவே இல்லை, எவனும் பேச மாட்டான். இப்ப என்னதான்டா செய்தி இங்க?